வணக்கம் மக்களே. ஸோ நம்ம காலையில் சொன்ன விடயம், மாயா விசித்திரா ரெண்டு பேர் இல்லை ரெண்டு பேரில் ஒருத்தங்க வெளியில போவாங்க அப்படின்னு நேற்று காலை 4 மணிக்கு, நேற்றுனா இன்னைக்கு காலை 4 மணிக்கு வந்து நம்ம வீடியோ போட்டோம். அப்போ சில பேர் வந்து விசித்ராவா, no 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 no, விசித்ராவா, no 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 அப்படின்னாங்க. நம்ம கணக்கு எப்பயுமே மிஸ் ஆனதில்லை, சரிங்களா? ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். அதாவது நல்லவங்களை தொட்டா நீ கெட்ட அப்படி என்பதுதான். அடுத்தது உறுதியானது அர்ச்சனா அவர்களுடைய வரித்தனமான வெற்றி முழக்கம். ஸோ ஜனவரி 14 கொண்டாட ரெடியாகுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விடயங்கள், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ நம்மளை 3 வருஷமா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சில விடயங்கள் வந்து கடைசி டைம்ல சொல்றோம் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த விதத்தில் நமக்கு கிடைக்கின்ற தகவல் இன்று காலையில் எல்லாருமே சொல்லும் போது நம்ம சொல்லிட்டோம் விசித்ரா அல்லது மாயா அப்படின்னு, சரிங்களா? ஆக்சுவலி பிளான் வந்து 2 எவிக்ஷன். அதில் வந்து மாயா விஜயவர்மா, மாயா விசித்ரா, விசித்ரா விஜயவர்மா, இதுதான் சாய்ஸு. அது கடைசி நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இல்லாமல் சிங்கிள் எவிக்ஷனாக மாற்றப்பட்டது. அதில் விசித்ரா வந்து தூக்கிட்டாங்க. நான் ஆரம்பத்தில் இருந்தே நான் ஒரு சீசன் சொல்கிறதா, கடைசியில் இருக்கிற 3, சரிங்களா? தூக்குறது அப்படின்னா கடைசியில் இருக்கிறவங்க, கடைசிக்கு மேலே இருக்கிறவங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அதில் யார் அந்த கடைசி 3க்குள்ளே இருக்காங்களோ அதில் வந்து அவங்களுக்கு இஷ்டப்பட்டவங்களை தூக்குவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்க மேலே கை வைக்க முடியாது. So vote is very important. என்னதான் அவனுங்க வீட்டுக்குள்ளே கதைக்கலாம், உனக்கு அப்படி ஓட் வருது இப்படி ஓட் வருது, பட் மக்கள் சக்தி இருந்தால் தான் ஓட் வரும். டொப்பில் இருக்கிறவங்கள, அதுவும் ஃபர்ஸ்ட் இருந்தவங்களை வெளியில அனுப்புனதா சரித்திரமே இல்லை. பிரதீப்பை கூட அனுப்புனது பொய்யான ஒரு ஃபேக்கான ஒரு விடயத்தை வச்சு தான், ஓட் ரீதியா இல்லை. அது இனிமேல் இந்த தமிழ் பிக் பாஸ்ல அப்படி ஒரு விடயம் நடக்காது. ஏன்னா இந்த பிக் பாஸ் முடிஞ்சாலும் நிறைய விடயங்கள் இருக்குப்பா, இந்த பண்ண அநியாயத்துக்கெல்லாம் நிறைய விடயங்கள் இருக்கு, சரியா? தவிச்சு கொண்டிருக்காங்க பிக் பாஸ் டீமும் சரி, கமல்ஹாசனும் சரி. ஸோ அந்த பித்தலாட்டம்லாம் நடக்காது. ஆனால் அந்த கடைசி 3க்குள்ள இருக்காங்க பாருங்க, அது தூக்க சான்சஸ் வந்து அதிகம் என்பதைத்தான் நான் ஒவ்வொரு சீசனுமே நான் சொல்றது. அண்ணாச்சி அவர்களை தூக்குனதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனில் கூட I think Ayesha நினைக்கிறேன் கடைசிக்கு முதல்ல இருந்தாங்க, அவங்களா இருக்கட்டும். ஸோ இப்படியான விடயங்கள் வந்து பிக் பாஸ்ல நடப்பதுதான். அண்ட் அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா விசித்ரா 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 அந்த அளவுக்கெல்லாம் கெத்தும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு ஃபேன்ஸ் வந்து கம்மி தான். எப்படி மாயா கடைசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயவர்மா விசித்ரா. ஸோ அவ்வளவுதான், டேஞ்சர் ஜோன் தான். டாப் லெவலெல்லாம் இல்லை, ஃபேன்ஸ் எல்லாம் இல்லை, பெய்ட் பிஆர் தான். அந்த அம்மாவை வச்சு பெய்ட் பிஆரை வச்சு போட்டு தான் வந்துச்சு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதில் 100 பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதில் 95 ஃபேக் ஐடி, பெய்ட் பாட்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நம்ம காலையில் சொன்னதை எதிர்பார்த்தெல்லாம் ஷாக்கிங் எல்லாம் இல்லை. அப்புறம் நம்மளுடைய கமல்ஹாசனை பற்றி தான் தெரியுமே, யாரை விட்டாலும் மாயா விட்டு கொடுக்க மாட்டாரே. ஸோ அதனால் நம்ம தெளிவாக இருந்தோம். சரிங்களா? நம்மளும் சரி, நம்மளுடைய சேனலை பார்ப்பவர்கள் பல பேரும் சரி, கமெண்ட் செக்ஷனில் போட்டது மாயாவை அனுப்ப மாட்டாரு கமல், விட்டு கொடுக்க மாட்டாருன்னு. அதுக்குள்ளே நிறைய விடயம் நடந்திருக்கு. அது நான் எனக்கு எபிசோட் முடிஞ்சோன்னு ஒரு வீடியோ வரும்ல, அதில் டீட்டெயிலாக வந்து நம்மளுடைய கமல்ஹாசன் பண்ண விடயங்களை பற்றி நம்ம போடுவோம். சரிங்களா? ஸோ இப்போ விசித்ராவோட வெளியேற்றத்துக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு லோவா ஓட் கிடைக்க காரணம், அதாவது இப்போ மாயா, விஜயவர்மா, அப்புறம் விசித்ரா, அந்த கடைசி 3க்குள்ள வர காரணம், எப்பயுமே பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன்ல ஒருத்தங்க டைட்டில் வின்னர் அப்படின்னு இருக்காங்க, அந்த நபரை நீங்க தொட்டீங்கன்னா நீங்க கெட்டீங்க. பிரதீப் இருக்கைக்குள்ள அவங்கள தொட்டாங்க, அதோட அவங்களோட முகத்தில் கிழிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த பிரதீப் அவர்களுடைய இடத்துல அர்ச்சனா இருக்காங்க. சொர்க்க தங்கம், யாருக்குமே தீங்கிழைக்காத ஒரு மனசு. அப்ப அந்த பிள்ளைய வந்து நீங்க வந்து அந்த பிஆர் பெய்ட் போர்ட்ஸ்ன்னு நாக்குல நரம்பு இல்லாம ஒரு வார்த்தை, பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாதுன்னு பச்சை பொய்கள் ரிவ்யூ பண்ணி போட்டு ஆரிய கூட இந்த அம்மா ஃபேக்குன்னு சொல்லியிருக்கு. ஆரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு எல்லாம் சொல்லியிருக்கு இந்த அம்மா. அப்ப இது எவ்வளவு பெரிய ஃபேக்கா இருக்கும். அடுத்தது வந்து உன்னை மட்டும்தான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அர்ச்சனாட்ட சொல்லி போட்டு அடுத்த நாளே அர்ச்சனா முதுகுல குத்துனது. அதுக்கு முதல் மாயா பூர்ணிமாக்கு கிஸ் பண்ணது. இப்படி பித்தலாட்டம் தான் பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஒண்ணுமே இல்லை, ஃபேன்ஸ் எல்லாம் இல்லை, பெய்ட் பிஆர் போட்டு தான். சரிங்களா? ஸோ எப்போ நல்லவங்களை இவங்க கெடுக்க நினைச்சாங்களோ இவங்க தானா கெட்டுட்டாங்க, வெளியில போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளவுதான். இங்கேயும் அர்ச்சனாவோட சக்தி தான் ஓங்கி இருக்கு. அர்ச்சனாவின் வெற்றி முழக்கம் ஜனவரி 14 உலகம் முழுவதும் கேட்கும். ஜனவரி 15 பிறக்கைக்குள்ள அர்ச்சனாவோட வெற்றியோட அந்த பொங்கல் திருவிழாவோட அர்ச்சனாவோட வெற்றி திருவிழாவும் நடைபெறும். எழுதி வச்சுக்கொள்ளுங்க. கரெக்டா? ஓகே. ஸோ ஓகே. அண்ட் இன்னொன்று, கடைசி வரைக்கும் மாயா ரன்னர் இல்லை, கடைசி வரைக்கும் மாயா ரன்னர் இல்லை, அதையும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மாயா செகண்ட் ரன்னரும் இல்லை, தேர்ட் ரன்னரும் இல்லை. டாப் 5ல கொண்டு போறதுக்கு தான் கமல்ஹாசன் படாத பாடு பாடுறாரு. அதுவும் டவுட் தான், 50-50 தான். ஸோ வின்னர் அர்ச்சனா, ரன்னர் யாருன்றது டவுட்டு, செகண்ட் ரன்னர் யாருன்றது டவுட்டு. ஆனால் மாயா இந்த 3 குள்ளையுமே இல்லை, இதையும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? ஸோ ஓகே மகளே, இந்த வீடியோவில் சில விடயங்களை பேச தோணுச்சு, பேசியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.